பாசுரங்கள் பாடி இறைவனை தரிசனம் பண்ண முடியும். நம்ம thiruchendurல பார்ப்போம். பாலன் தேவராய சுவாமிகள் kandha sashti kavasam எழுதினது thiruchendur திருத்தலம். அந்த thiruchendur திருத்தலத்துல தனக்கு இருக்கிற ஒரு உடல் உபாதையை போக்கிக் கொள்வதற்காக kandha sashti kavasam பாடுகிறார். முருகப்பெருமானின் தரிசனம் பெறுகிறார். ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக, ஒரு பாராயண ஸ்லோகத்தின் மூலமாக இறைவனை நாம் துதித்தால் இறைவனது அருள் நமக்கு கிடைக்கும். யோக கலைகளை நம்ம மேற்கொண்டு ஒரு தியானத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக, ஆசைகளை துறப்பதன் மூலமாக நம்ம கடவுளை தரிசனம் பண்ண முடியும். ரெண்டு வழி. இது ரெண்டுல எதுல விருப்பம் அப்படின்னு கேட்கிறார். குருகை காவலப்பன் என்ன சொல்றார்? அவர் வந்து நான் அஷ்டாங்க யோகத்தை தேர்வு செய்கிறேன், உங்ககிட்டேருந்து நான் அஷ்டாங்க யோகத்தை கத்துக்கலான் இருக்கேன், இந்த யோக கலைகளை நீங்க எனக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிற. அதாவது இந்த பயிற்சிகள்லாம் சாதாரணம் இல்லை, நம்ம ஒருத்தர் தனியா கத்துக்க முடியாது. ஒரு குருவாகப்பட்டவரின் அனுகிரகத்தோடு தான் இவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள முடியும். அஷ்டாங்க யோகம்ங்கிறது சாதாரணம் அல்ல. பலவிதமான பயிற்சிகள். நம்ம உடலை வருத்திக்கணும், வருத்தி கடவுளை அடைய வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையோட நாம் மேற்கொள்ளக்கூடியதுதான் ashtanga yogam.